Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம்னா அது இந்த மாதத்தை வந்து சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகளும் கிரக சேர்க்கைகளும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிக மிக முக்கியமான ஆன்மீக ரீதியான நாட்களும் வரும். அதனால் இந்த ஜூன் மாதம் மிகவும் முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த ஜூன் மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூன் 10ஆம் தேதி. ஜூன் 10ஆம் தேதி ஒரு சாதாரண நாள் கிடையாது, அதிபயங்கரமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 27ஆம் நாள் கிழமை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி சாதாரணமான பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். வைகாசியில செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய யோகங்களால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதுல இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். கடக ராசியில பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பௌர்ணமிங்கிறது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்து இருக்கும். நம்மளுடைய லைஃபுக்கு மெயின் காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன் தான். சந்திரன் வந்து நமக்கு தெளிவாக இருந்தாதான் நமக்கு தெளிவாக நம்ம வாழ்க்கையில எல்லாமே நம்மளால வந்து சாதிக்க முடியும். சந்திரன் நமக்கு தெளிவா இல்லைன்னா நமக்கு ஏகப்பட்ட ரிஸ்க் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ சந்திரன் நமக்கு தெளிவா இருக்கிறாரா அப்படிங்கிறத கண்டிப்பா நாம வந்து பார்க்கணும். அதனால பௌர்ணமி போன்ற நாள்ல சந்திரனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால பௌர்ணமிக்கு பிறகு நம்மளோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு பயனடையணும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமிங்கிறதுனால உங்களோட ராசிக்கு சில பிரச்சனைகள் தீர பரிகாரம் செய்யணும் என்பது சொல்லப்படுது. அது என்ன பரிகாரம்னா கடன் தீர பரிகாரம். கடன் தீர பௌர்ணமி அன்னைக்கு உங்க ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்றேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. அப்புறம் மற்றதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கள் பெற போறீங்கிறத பார்க்கலாம். வாங்க பரிகாரம் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். சில நேரத்தில் நம்ம கை நீட்டி வாங்கக்கூடிய கடன் நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடன் வாங்கியதும் தெரியாது, திருப்பி அடைப்பதும் தெரியாது. ஆனால் சில நேரத்தில் நம்ம வாங்கக்கூடிய கடனானது நமக்கு பெரிய பிரச்சனை கொடுத்து விடும். வாங்கிய கடனை திருப்பி கொடுக்கவும் முடியாமல், கடன் வாங்கியவரிடம் பதில் சொல்லவும் முடியாமல் சில பேரெல்லாம் ஊரை விட்டு ஓடக்கூடியது கூட நிலைமை வருது. கௌரவமாக வாழ்ந்தவர்கள் தலைமறைவாகக்கூடிய காலமெல்லாம் கூட வரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிம்மதி சந்தோஷம் இருக்காது. தீராத கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடன் சுமையிலிருந்து வெளிவருவதற்கு எளிமையாக ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை கடக ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. மறக்காம இந்த பரிகாரம் செய்து வைகாசி பௌர்ணமியில பலன் பெறுங்க. கரெக்டாக 10/6/2025 வைகாசி பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி கரெக்டாக செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த வருடம் இந்த மாதிரி வைகாசியில் செவ்வாய்க்கிழமை வருவது. இருப்பினும் இந்த பௌர்ணமிக்கு அதிக சக்தி உண்டு. இந்த நாளில் நம்ம இறைவனோட வைக்கக்கூடிய வேண்டுதல் விரைவாக பலிக்கும் என்ற நம்பிக்கையும் இருக்குது. பௌர்ணமி என்று நீங்கள் காலையில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த இரண்டு பொருட்களை சேர்க்க வேண்டும், அவ்வளோதான். இதை நீங்கள் செய்துட்டு பௌர்ணமியிலிருந்து அடுத்தடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் இதை தண்ணீரில் சேர்த்து குளிக்க வேண்டும். அதாவது பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறை தொடங்கிவிடும் அல்லவா? அப்போ தேய்பிறை நாள் முழுவதும் இந்த குளியில மேற்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்கும்போது தேய்பிறை நிலவு போல உங்களுடைய கடன் தேய்ந்து காணாமல் போய்விடும் என்று இறைவனிடம் நம்பிக்கையாக வேண்டுதல் வைக்கணும். அதுதான் இந்த பரிகாரம். சரி, நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. சிவப்பு சந்தனம், குங்குமப்பூ, இந்த இரண்டு பொருட்கள் தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டும். எப்படி தெரியுமா? இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சம் சிவப்பு சந்தன பொடி, இரண்டே இரண்டு குங்குமப்பூவை போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி கலந்து ஊற வைத்திடணும். இன்றிரவு நீங்கள் இந்த தண்ணீரை தயார் செய்து விட்டுவது கரெக்டாக இருக்கும். மறுநாள் ஊற வைத்திருக்கக்கூடிய இந்த இரண்டு பொருளையும் அப்படியே குளிக்கக்கூடிய தண்ணீரோடு கலந்து இந்த பௌர்ணமி முதல் நாளில் நம்ம பரிகாரம் செய்யறதுனால அன்னைக்கு மட்டும் தலைக்கு குளித்துடணும். அடுத்தடுத்த நாள் உடம்புக்கு மட்டும் குளித்தாலே தவறு கிடையாது. கட்டாய நாட்டு மருந்து கடைகளில் இந்த இரண்டு பொருட்கள் வாங்கி தான் பரிகாரத்தை செய்ய வேண்டும், வேறு வழி கிடையாது. ஆனால் நாளை தொடங்கி, அதாவது பௌர்ணமி தொடங்கி அடுத்த 15 நாட்கள் இந்த தண்ணீரால் குளிக்கக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் கடன் சுமை குறைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்தது அல்லவா? அப்போ இந்த பௌர்ணமியில் மாலையில் உதவுவாகக்கூடிய, அதாவது மாலையில் உதவுவது கிடையாது, உதயமாகக்கூடிய நிலவை பார்த்து வெட்ட வெளியில் அந்த அம்பாளையும் சந்திர பகவானை மனமுருக நினைத்து இந்த மந்திரத்தையும் படிக்க வேண்டும். அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் லலிதாம்பிகை மந்திரம். அது என்ன மந்திரம்னா, ஓம் சர்வம் ஸ்ரீ லலிதாம்பிகையே அர்ப்பணம் அஸ்து ஓம் சாந்தி சாந்தி. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து துதிக்கணும். அம்பாளை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை பௌர்ணமி நிலவு பார்த்து படித்தாலே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் லக்ஷ்மி கடாட்சம் தானாக கிடைத்துவிடும். கடன் சுமை குறைவதற்கு வருமானம் பெருகும். நம்பிக்கை உள்ளவர்கள் கடகராசிக்காரங்க மேல் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை பின்பற்றி பாருங்க, நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த ஒரு இதோட நான் வீடியோவை வந்து முடித்துக்கொள்கிறேன்.
ஆன்மீக பரிகாரத்தை முடித்துக்கொள்கிறேன். இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. கடகராசிக்காரங்க நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருமே வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். அதாவது கடக ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நட்சத்திரத்துக்கு ஏற்ப தான் சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ சாதகமாக அமைஞ்சதுனால உங்களுக்கு நிறைய பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதகமாகவே கிடைக்க போகுது. உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கும். இந்த டைம் நீங்கள் தொழில் தொடங்கும் போது உங்களோட தொழிலில் எந்த நஷ்டமும் ஏற்படாது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக லாபங்கள் வந்து ஏற்படும். புதுசாக தொழில் தொடங்கும் போது அந்த தொழிலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நீங்கள் வந்து அதை வந்து பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பண்ணும்போது உங்களோட தொழில் சூப்பராக வந்து நடக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பயங்கரமான சப்போர்ட் வந்து உங்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து கிடைக்கும். ஸோ உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இனி விடிவு காலம் கிடைக்க போகுது. உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேன்மைக்கு வர போறீங்க. அந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் புது புது யுக்திகள் கையாளலாம். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். அதன் மூலம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். ஆக்சுவலி இது வரைக்கும் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதெல்லாம் கூட இந்த பௌர்ணமிக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களோட ராசிக்கு வந்து குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குதூகலம் ஏற்படக்கூடியதாக அமைந்திருக்கு. இந்த பௌர்ணமியில மெயினாக கன்னி ராசிக்காரங்க, சாரி கடக ராசிக்காரங்க திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வரன் ஈஸியாக அமையும். திருமண வரன் வந்து வந்து தடைப்பட்டுட்டு இருந்துள்ள அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நல்லது அமையாமல் இருந்ததுனால உங்களுக்கு தடங்களாயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது உங்களை தேடி வரப்போகுது. அப்போ திருமணம்லாம் உங்களுக்கு சூப்பராக நடைபெற போகுது. குடும்ப ரீதியாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. ரொம்ப ஹாப்பியாக உங்களுக்கு பல விஷயங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாக எந்த பெரிய பிரச்சனையும் கிடையாது. உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். வரக்கூடிய வாய்ப்புகள் எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. அது நீங்கள் பயன்படுத்திக்கிட்டிங்கனாவே வெற்றி உங்களுக்கு தான். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கூட சுமூகமாக எல்லாமே வந்து நடக்கும். நீங்கள் இது வரைக்கும் பதவி உயர்வு வரல வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா, அந்த பதவி உயர்வு இப்போ உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் பல நடக்கும். அப்புறம் ஃபைனலாக மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் உங்களுக்கு நிறைய சான்ஸ் இனி கிடைக்கும். எல்லா சான்ஸையும் பயன்படுத்தி படிப்புலையும் விளையாட்டி உங்களை நிரூபிங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும், உங்களை நிரூபிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.